ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை வேளையில நம்மளை எல்லாரும் ஒன்று கூட்டி சேர்த்து தேவனை நான் துதிக்கிறேன். இந்த வேளையிலையும் கூட நம்ம இந்த மாலையில தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம். அதனால நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நம்ம அனைவரும் நம்ம தேவனை துதித்து நாம் பாடி ஆராதிக்க போகிறோம். அதற்கு ஆராதனைக்கு ஆரம்பமாக நம்ம எல்லாரும் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே கூட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த பூமியில ஒருமனப்பட்டு நாங்கள் ஆராதிக்க போகிறோம். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே, இந்த எங்களோடு ஒன்றிணைந்து நாங்கள் ஆண்டவரை யாரெல்லாம் நாங்கள் ஒருமனமாய் உம்மை துதித்து ஆராதித்து ஆண்டவரே இந்த நாள்ல இந்த ஆண்டவரே நேரங்களில் நாங்கள் பயன்படுத்துகிறோமோ, இந்த வேளையில கர்த்தருடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆராதனை தொடக்கத்திலிருந்து முடிவு வரை உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே எங்களை நீ நிரப்புவீராக. உம்முடைய அன்பு கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரை வழி நடத்தும். இன்றைக்கு தேவையான ஆசீர்வாதமான வார்த்தைகளை தேவன் தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு வேளையிலும் நீர் எங்களோடு கூட இடைபடுகிறார். தொடர்ந்து வழி நடத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது என்னுடைய இரண்டு பிள்ளைகள் வந்து ஆராதனை வேலையை பொறுப்பெடுத்து நடத்தும்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்போ நம்ம ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையால். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை நம்புவேன்.
இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தோ நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தோ நீதியின் தேவன் தாங்கினாரே. நேச கோடி என்னை பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேச கோடி என்னை பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவேன். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்திமரம் துளிவிடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும் அத்திமரம் துளிவிடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும் கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி இன்னொரு பாடலையும் நம்ம பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாம் உம்மாலாய் ஆகும். இந்த பாடலை பாடி எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. ஆந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
ஹல்லேலூயா. தகப்பனே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. நீர் எங்களோடு இருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்ன ஒரு நெருக்கம் வந்தாலும் கர்த்தர் எங்களோடு இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, அவாந்திர வெளியை கண்ணீரை மாற்றுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. வறண்ட நிலத்தை கூட நீரூற்றா மாற்றுபவங்க நீங்க தகப்பனே. ஆண்டவரே, இந்த நிலைமையில என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் தாமே நீ ஒரு அதிசயத்தை நீ செய்யுங்க தகப்பனே.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தரே, உமக்கு துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்களை பாதுகாப்பவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா.
ஸ்தோத்திரம்ப்பா.
ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்.
கர்த்தருடைய
எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தா உம்மை போற்றுமே. ஆகாயம் நீலங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
ஹல்லேலூயா, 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 ஆவியானவரே சோதரம் சோதரம் ஏசையா, செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா.
ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். எண்ணிலா நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில செய்தவரே உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, அநேகர் இந்த இடத்துல ஆண்டவரே ஏசப்பா இல்லாமல் இருந்தாலும் எங்களுக்கு ஜீவனை தந்து எங்களை இந்த இடத்துல வைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் பா, நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே ஆவியானவரே ஸ்தோத்திரம்பா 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா ஸ்தோத்திரம்பா ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே
உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை தகப்பனே.
மகிமை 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
உமக்கே எல்லா நன்றிகளையும் உமக்கு செலுத்துகிறோம், உமக்கு செலுத்துகிறோம் தகப்பனே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வல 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 வலி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீரே பெரியவர், நீரே உன்னதர் தகப்பனே. கர்த்தர் தாமே இப்பொழுதே ஆண்டவரே ஏசப்பா தெய்வீக வல்லமை ஆண்டவரே எங்கள் மேலையும் இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் இறங்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு வல்லமையில தேவனுக்கு கிருபையில ராஜாவுக்கு ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த ஆராதனை வேளையில ஒரு பரிபூர்ண விடுதலை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் அப்பா.
விடுதலை உண்டா ஆண்டவரே உருவாக முடியும். ஆமே.
ஸ்தோத்திர ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய கிருபை வெளிப்படுவதாக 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 வெளிப்படுவதாக.
பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
இறைவா உன் நினைவின்றி நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும்,
உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும்.
உம்
நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
கல்லு
கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீரே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீரே. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீரே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீரே. உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா. உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா.
ஐயா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
ஆமென். நீங்க இல்லாம வாழ முடியாது தகப்பனே.
ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீங்க இல்லாம ஒரு நேரம் கூட எங்களால இருக்க முடியாது அப்பா.
ஆண்டவரே, ஆண்டவரே, கர்த்தாவே,
எங்க கூடவே நீங்க இருங்க தகப்பனே. நீங்க எங்க கூடவே வாசம் பண்ணுங்கப்பா.
ஆண்டவரே, ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் எங்க கூட இருந்து நீங்க நடப்பீங்க தகப்பனே. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் கர்த்தரே.
துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஆமென். அப்படியே சில ஜெப குறிப்புகளுக்காக சொல்லும் போது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம்.
ஹல்லேலூயா.